புத்திசாலி ஆமை மற்றும் பெருமை கொண்ட முயல். ஒரு நாள் முயல் ஆமையை பார்த்து சிரித்தது. ஹஹா, நீ எவ்வளவு மெதுவா நடக்கிற, உன்னால எனக்கு போட்டியா வர முடியுமா? ஆனால் ஆமை அமைதியாக சொன்னது, எதுக்கு முடியாது, நாம ஓட போட்டி போடலாமே. முயல் உடனே சிரித்து கொண்டு சொன்னது, சரி, நான் தான் ஜெயிப்பேன் பாரு. அந்த நாளே போட்டி ஆரம்பித்தது. முயல் சீக்கிரமா ஓடிட்டு நடுவுல, இப்போதே நான் ஜெயிச்சிட்டேன், கொஞ்சம் தூங்கிக்கிறேன் அப்படின்னு நினைச்சு மரத்தின் கீழே படுத்துக்கிட்டது. ஆனால் ஆமை மெதுவா தடுமாறாம ஒவ்வொரு அடியையும் வைக்க வைக்க முன்னே போனது. சில நேரம் கழித்து முயல் தூக்கத்திலிருந்து எழுந்து ஓடி பார்த்தது. ஆனால் ஆமை ஏற்கனவே முடிவு கோட்டத்தை அடைந்து வெற்றி பெற்றிருந்தது. மெதுவாக இருந்தாலும் தொடர்ந்து முயன்றால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும்.